படிச்ச மரம் சிறுகதை. கிராமணியின் வார்த்தை வேலாயி கிழவியின் நெஞ்சில் ஈட்டியாய் பாய்ந்தது. என்ன தம்பி சொல்கிற நீ? நீயும் அந்த அரச மரத்தடியில் நிழல்ல படித்த புள்ள தானே? நீயே இப்படி பேசினா எப்படி? உனக்கு நாலு எழுத்து கற்றுக் கொடுத்த உயிர் மரத்தை அநியாயமாக வெட்ட போகிறீங்களாப்பா? உங்களுக்கு நெஞ்சில் ஈரமே இல்லையா? கிழவியின் நா தழுதழுக்க ஆரம்பித்தது. பாட்டி, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவந்தான். ஆனால் அந்த அரச மரம் இருக்கிறதே அரசாங்கத்தோட இடமாச்சே. இந்த விஷயத்தையே நான் காலையில் தான் கேள்விப்பட்டேன். அந்த இடத்துல அரசாங்கம் ஸ்கூல் கட்ட போகுதாம். புறம்போக்கு இடம்னு நம்ம ஊரில் இருக்கிறதே அந்த அரச மரத்தடி மட்டும்தான். நம்ம ஊர் பிள்ளைங்கள்லாம் நடந்து போய் பக்கத்து ஊரில் படிச்சுட்டு வருது. நம்ம ஊர்லேயே ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போகிறாங்கன்னா நாம் சந்தோஷப்படுறதுக்கு பதிலாக நாம் ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? அந்த காலத்தில் இருந்த சூழ்நிலை, நாங்கள்லாம் மரத்தடியில் படித்தோம். ஒரே ஆளாக எல்லா பிள்ளைங்களுக்கும் எங்கள் வாத்தியார், அதான் உங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லி கொடுத்தார். அதுக்காக என் பையனையும் ஒரு மரத்தடி பள்ளிக்கூடத்தில் தான் சேர்க்க போகிறேன்னு நான் சொல்ல முடியுமா பாட்டி? இப்போ தான் எல்லாமே கட்டடமாகி போச்சே. காலம் மாறும்போதே நாமளும் மாறிக்க வேண்டியது தானே. கிராமணியிடம் தனக்கு நியாயம் கிடைக்காது என்பதை புரிந்து கொண்ட வேலாயி நடை தளர்ந்து அதிர்ச்சி நடையாய் சுடும் வெயிலில் அரச மரத்தடி வந்தாள். அரச மரத்தின் ஒவ்வொரு இலையசைவும் அவளுக்கு விடை சொல்வது போல தோன்றியது. அண்ணாந்து பார்த்தாள். மரத்தின் உயரத்துக்கு தன் கணவர் திருவாணி வாத்தியார் நின்று கொண்டிருந்தார். வேலாயிக்கு ஞாபக சிறகுகள் முன்னோக்கி சென்றன. வேலாயி திருவாணி வாத்தியாரை கல்யாணம் செய்து கொண்டு வந்தபோது இந்த அரச மரம் அப்போதும் இப்படித்தான் இருந்தது. ஊரில் சிறுவர்கள் எல்லோரும் திருவாணி வாத்தியாரிடம் இந்த மரத்தடியில்தான் அமர்ந்து பாடம் படிப்பர். அத்தனை பிள்ளைகளுக்குமாக ஒரே ஆளாக இருந்து இதே மரத்தடியில்தான் அவரும் பாடம் சொல்லிக் கொடுப்பார். இன்னைக்கு ஆளாகி பாதி வயதை கடந்தவர்கள் அனைவருமே இந்த மரத்தடியில் படித்தவர்கள்தான். திருவாணி வாத்தியார் மிகவும் கண்டிப்பானவர். அதனாலேயே அவரிடம் படிப்பதற்கு தங்களது பிள்ளைகளை அனுப்பி வைத்தனர் பெற்றோர்கள். திருவாணி வாத்தியாரிடம் படித்தவர்கள் இன்று பெரிய பெரிய உத்தியோகங்களில் கூட இருக்கிறார்கள். அவரது கடைசி நாட்கள் அந்த மரத்தடியில்தான் கழிந்தது. வேலாயிக்கு அந்த மரத்தை பார்க்கும்போதெல்லாம் தன் கணவனை பார்ப்பதாகவே எண்ணம். வேலாயி தன் கணவர் நினைவு நாளன்று அரச மரத்தடியை கூட்டி கழுவி மஞ்சள் சந்தனம் பொட்டு வைத்து பூ போட்டு கோயிலாகவே வழிபட்டு வந்தாள். இப்போது அந்த இடம் மர நிழல் அவளுக்கு வயிற்று பிழப்புக்கு இட்லி வியாபாரம் செய்ய ஒரு இடமாக போய்விட்டது.
வேலாயி தங்கியிருக்கும் குடிசையிலிருந்து பார்த்தால் அந்த மரம் கம்பீரமான தோற்றத்துடன் முழுவதுமாக தெரியும். இப்போது மரத்தை வெட்டப்போவதாக கேள்விப்பட்ட வேலாயி உயிர் பறிபோவதாகவே உணர்ந்தாள். தன் இறப்புக்கு பிறகு வேண்டாம், என்றும் மரம் வெட்டப்படக்கூடாது என்று ஊரில் பெரிய பெரிய மனிதர்களிடம் போய் மன்றாடினாள். பலனில்லை. சிலர் இட்லி வியாபாரம் பாதித்துவிடும் என்று கிழவி பயப்படுவதாக கூட பேசினர். பள்ளிக்கூடம் தானே கட்டப்போகிறார்கள், தொழிற்சாலை ஒன்றும் கட்டவில்லையே என்று சிலர் வேலாயிக்கு விளக்கினார்கள். மரம் வெட்டுப்பட்ட வெற்றிடத்தை பார்க்க அவளுக்கு திராணி இல்லை. தன் கணவனின் நினைவாக ஏதாவது செய்துவிட்டு போக வேண்டும் என்று அவளுக்கு ஆசை. வேலாயிக்கு திடீரென ஒரு யோசனை. மாந்தோப்பு, கம்மாய்க்கரை, ஏரிவாய்க்கால் என்று பகல் முழுவதும் அலைந்தாள். ஓரிரு மாங்கன்று, புளியங்கன்று, வேம்பு, வாதநாராயணன், அரசங்கன்று என்று இனத்துக்கு நாலைந்தை தேடி பிடித்து ஊருக்குள் முழு மூச்சாக நட ஆரம்பித்தாள், நட்டாள். ஊர் மக்கள் வேலாயி அசுரத்தனமாய் உழைப்பதை பார்த்து வியந்தனர், பயந்தனர். அன்றிரவு வேலாயி தூங்கவில்லை. விடியும் வேளை தன்னை மீறிய தூக்கத்தில் மடாரென்று கோடாரி நெஞ்சில் இடிப்பது போன்ற உணர்வு. திருவாணி வாத்தியார் வேலாயி கிழவியை பார்த்து சிரித்தார். வேலாயி கண்களில் நீர். அவளை கூப்பிடுவது போல் அழைத்தார். மறுநாள் மரம் வெட்டப்பட்டு கிடப்பதை பார்க்க வேலாயி பாட்டி இல்லை. அரச மரத்தின் பலகைகள் பள்ளிக்கூடத்தின் நிலைக்கதவுகளாக ஆனதும் கிழவிக்கு தெரியாமல் போயிற்று. திருவாணி வாத்தியார் பள்ளிக்கூடம் என்ற பெயர் பலகையாக ஆனதும் கிழவிக்கு தெரியாமலேயே போயிற்று.